கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கானான் தேசம் எது உட்பட சுதந்திரமாக கிடைக்கும்? அதன் எல்லைகள் உட்பட. கானான் தேசத்தின் எல்லை தென்புறம் எது தொடங்கி எதின் ஓரம் மட்டும் இருக்கும்? சீன் வனாந்தரம் தொடங்கி ஏதோம் தேசத்தின் ஓரம் மட்டும். கிழக்கே இருக்கிற எதன் கடைசி தொடங்கி கானான் தேசத்தின் தென் எல்லையாய் இருக்கும்? உப்பு கடலின் கடைசி தொடங்கி. மேற்றிசைக்கு கானான் தேசத்தின் எல்லை எது? பெருங்கடல். கானான் தேசத்திற்கு வடதிசை எல்லை எது தொடங்கி எதை குறிப்பாக வைத்து வருகிறது? பெருங்கடல் தொடங்கி ஓர் என்னும் மலையை. கானான் தேசத்தின் வடதிசை எல்லை எங்கே முடியும்? ஆத்சார் ஏனானில். கானான் தேசத்திற்கு கீழ்திசை எல்லை எதிலிருந்து எதை குறிப்பாக வைத்து வரும்? ஆத்சார் ஏனானிலிருந்து சேப்பாமை குறிப்பாக வைத்து. கானான் தேசத்தின் கீழ்த்திசை எல்லை எங்கே முடியும்? உப்பு கடலில். கானான் தேசத்தை எத்தனை கோத்திரத்தார்க்கு கொடுக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார்? ஒன்பதரை கோத்திரத்தாருக்கு. எத்தனை கோத்திரத்தார் சூரியோதய திசையாகிய கிழக்கே எரிகோவின் அருகே உள்ள யோர்தானுக்கு இப்புறத்திலே தங்கள் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார்கள்?
இரண்டரை கோத்திரத்தார். கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும் மனிதர்கள் யார்? ஆசாரியனாகிய எலெயாசார், நூனின் குமாரனாகிய யோசுவா, ஒவ்வொரு கோத்திரத்தில் ஒவ்வொரு தலைவன். யூதா கோத்திரத்துக்கு தலைவன் யார்? எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப். சிமியோன் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? அம்மியூதின் குமாரனாகிய சாமுவேல். பென்யமீன் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? கிஸ்லோனின் குமாரனாகிய எலிதாத். தான் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? யொக்லியின் குமாரனாகிய புக்கி என்னும் பிரபு. மனாசே புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? எபோதின் குமாரனாகிய அன்னியேல் என்னும் பிரபு. எப்ராயிம் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? சிப்தானின் குமாரனாகிய கேமுவேல் என்னும் பிரபு. செபுலோன் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? பர்னாகின் குமாரனாகிய எலிசாப்பான் என்னும் பிரபு. இசக்கார் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? ஆசானின் குமாரனாகிய பல்தியேல் என்னும் பிரபு. ஆசேர் புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்? செலோமியின் குமாரனாகிய அகியூத் என்னும் பிரபு. நப்தலி புத்திரரின் கோத்திரத்துக்கு தலைவன் யார்?
அம்மியூதின் குமாரனாகிய பெதாக்கேல் என்னும் பிரபு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் வேதத்தையும் எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கு பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.